உத்திரமேரூர் மீனாட்சி அம்மாள் குளோபல் பள்ளியின் 15ஆம் ஆண்டு விளையாட்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் மீனாட்சி அம்மாள் குளோபல் பள்ளியின் 15வது ஆண்டு விழா மீனாட்சி அம்மாள் கல்வி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் கோகுல் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சிறப்பாக நடைபெற்றது. அந்த பள்ளியின் முதல்வர் சுமதி தலைமையில் நடைபெற்ற இந்த விளையாட்டு விழாவில் உத்திரமேரூர் காவல் ஆய்வாளர் பரந்தாமன் மற்றும் உத்திரமேரூர் மீனாட்சி அம்மாள் கல்விக் குழுமத்தின் வளாக ஒருங்கிணைப்பாளர் வி. ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு சமாதான புறாவை பறக்கவிட்டு விளையாட்டு ஜோதியை ஏற்றி வைத்து விளையாட்டு விழாவை துவக்கி வைத்தனர். அப்போது அந்த பள்ளியின் மாணவ மாணவிகள் சிலம்பம், கராத்தே மற்றும் பிரமிடுகள் வடிவம் நின்றும் பல்வேறு சாகசங்கள் செய்து அசத்தினர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளிலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு உத்திரமேரூர் காவல் ஆய்வாளர் பரந்தாமன் சான்றிதழ்கள், பதக்கங்கள் மற்றும் கேடயங்களை வழங்கி பாராட்டியதுடன் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் மீனாட்சி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் கோ. தனசேகரன், அருள்மிகு மீனாட்சி அம்மாள் கல்வியியல் கல்லூரி முதல்வர் பிருந்தா மற்றும் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Thank you, everyone. With the marking note.
No sports open.
மனித வாழ்வு சிறக்க கல்வி மட்டும் போதாது என்ற வகையில் உடல்
இந்த வெகுஜன உடற்பயிற்சியானது இந்தியாவில் விட்டமின் டியின் இயற்கை ஆதாரமும் எனலாம். சூரிய ஒளி நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குமா.
இங்க பாருமா, இங்க பாரு. அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க.